ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய விதிப்பயன்தான் நீங்கள் பிறந்த இடம், நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய வீடு, உங்களுடைய தாய் தந்தை அனைவருமே உங்களுடைய விதி பயன்படியே. மெயினா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கோபம், சண்டை, தெய்வ வழிபாடு அப்படின்றதே செய்ய முடியாது. தெய்வ வழிபாடு செல்லுகின்ற பொழுதெல்லாம் நமக்கு வந்து விபத்தும் காயமும் உடலிலிருந்து ரத்தம் வெளிவரக்கூடிய நிலையும், நான் குருகாரகம் என்ற மந்திர ஜபங்கள், பூஜைகள், வழிமுறைகள் இதெல்லாம் நட்சத்திர அடிப்படையில சொல்லிட்டு உங்களுடைய வீடு ராகுவினுடைய அடிப்படையிலும் செவ்வாயினுடைய அடிப்படையிலும் அதிக தோஷங்களை பெறும் பொழுது நிச்சயமாக எதிர்மறையான பலனை தான் அது தரும். அதுல நீங்க இருக்கக்கூடிய இருப்பிடம் இந்த பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையிலும் சூரிய சந்திரர்களுடைய ஆளுமையிலும் அனுகிரகத்தோடும் இருக்கிறதா என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். SATHYASEELAN ASTROLOGER YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நிறைய நபர்கள் நம்மளுடைய குருகுலத்துல வந்து குருகுலத்திலும் சரி மற்ற ஜோதிடர்கள்ட்டையும் சரி நிறைய பண ஈர்ப்பு விதிகளையும் வாழ்வியல் முறைகளையும் கற்றுக்கொண்டாலும் அது அவர்களுக்கு நிறைவான ஒரு வெற்றியை தருவதில்லை. இந்த நிறைவான வெற்றியை தராததற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பலமுறை மாணவர்களுக்கும் சரி உங்களுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி நான் அடிக்கடி சொல்லியது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டினுடைய வாஸ்து அமைப்பு. அப்போ ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய விதி பயன்தான் நீங்கள் பிறந்த இடம், நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய வீடு, உங்களுடைய தாய் தந்தை அனைவருமே உங்களுடைய விதி பயன்படியே அமைந்திருக்கும். அப்போ நம்மளுடைய வீட்டுல ஒரு வாஸ்துவிற்குரிய அமைப்பு படி நாம சொந்த வீட்டுல இருந்தாலும் சரி வாடகை வீட்டுல இருந்தாலும் சரி நமக்கு வாஸ்துப்படி சரியாக இல்லாத பட்சத்திலும் நம்மளுடைய கர்ம வினை இந்த ஜென்மத்தில் அறியாத போது அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்று தெரியாத போது இருக்கின்ற பட்சத்திலும் நாம் எத்துணை பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் அது பயனளிக்காது என்பது நிதர்சனமான உண்மையாக நான் அடிக்கடி வற்புறுத்தி கூறியிருந்தேன். அப்போ கர்மாவினுடைய மிக உச்சபட்சம் என்ன அப்படின்னா மெயினா அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கோபம், சண்டை, தெய்வ வழிபாடு அப்படின்றதே செய்ய முடியாது. தெய்வ வழிபாடு செல்லுகின்ற பொழுதெல்லாம் நமக்கு வந்து விபத்தும் காயமும் உடலிலிருந்து ரத்தம் வெளிவரக்கூடிய நிலையும் நமக்கு அது ஏற்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நபர்கள் எத்துணை தெய்வ வழிபாடுகள் செய்தாலும் எத்துணை ஆலயங்கள் செய்தாலும் அந்த குருவினுடைய பார்வையையோ அல்லது இந்த ஜென்ம நல்ல கர்ம பிராப்த நிலைகளையோ நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா பெற முடியாது. ஏன்னா இந்த கோபம், தாபம், சண்டை, அதே போன்ற ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது விபரீதங்கள் ஏற்படக்கூடிய வீட்டுல கட்டாயமாக ஒரு நாத்திகவாதி இருப்பார். நாத்திகன் என்றால் என்ன பொருள்னா அந்த வீட்டுல அந்த பெண்மணி ஆன்மீகவாதியாக இருந்து அந்த வீட்டினுடைய ஆண் எப்படி இருப்பார்னா ஒரு நாத்திகத்தன்மையில இருப்பார். இப்படி இருந்து விட்டாலே அவர்களுடைய ஜாதகத்தில் கட்டாயமாக சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி பகவான் ராகுவோடு இணைந்திருப்பார். சனியோடு ராகுவினுடைய தொடர்பும் சுக்கிரனுடைய நீச்சத்தன்மையும் ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா வந்து பாதிப்புகளை அதிகமாக ஏற்படுத்தும். இந்த பாதிப்புகள் ஏன் வருகிறது, எதனால் வருகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் எந்த வீடுக்கு போனாலும் அது தென்மேற்கு பாதித்த வீடாகவே அமையும். அப்போ தென்மேற்கு திசை மட்டும்தான் ஒரு வீட்டுல வந்து ஒருவர் பெற்ற சாபத்தை பற்றி நமக்கு சொல்லணும்னா ஒரு வீட்டை வச்சே நம்ம முடிவு பண்ணிடலாம். அப்போ இந்த இடத்துல ஒரு குரு வழிகாட்டுதல்ல நான் இருக்கேன், என்னிடத்துல குருவின் பார்வையில சேர்ந்து வாழ்நாள் முழுவதும் ஒருவர் பயணிக்க இருக்கிறாருன்னா நான் சொல்லக்கூடிய அறிவுரைகளுக்கும் நான் கொடுக்கக்கூடிய வழிபாடுகளும் முக்கியமாக வேத நிலையிலிருந்து நமக்கு பின்பற்றக்கூடியவை. இந்த வேதம் என்றாலே குரு காரகம். நான் குரு காரகம் என்ற மந்திர ஜபங்கள், பூஜைகள், வழிமுறைகள் இதெல்லாம் நட்சத்திர அடிப்படையில சொல்லிட்டு உங்களுடைய வீடு ராகுவினுடைய அடிப்படையிலும் செவ்வாயினுடைய அடிப்படையிலும் அதிக தோஷங்களை பெறும் பொழுது நான் சொல்வதை உங்கள் வீட்டில் செய்கின்ற பொழுது நிச்சயமாக எதிர்மறையான பலனை தான் அது தரும். நமக்கு கெடுதலான காலங்கள் இருக்கின்ற பட்சத்தில் நம்மளுடைய மனம் சஞ்சலப்படுகிறது. நமக்கு நல்ல காலம் இருக்கின்ற பொழுது அதே மனம்தான் சந்தோஷமும் படுகிறது. இந்த இடத்துல ஒரு அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு பிறப்பு என்பது ஆன்மா. இந்த ஆன்மாவை இயக்குவது எது அப்படின்னா நம்மளுடைய உடலும் மனமும் தான். அப்போ ஆன்மா அப்படின்றது சுத்தமாகணும்னா நாம நிறைய விஷயங்களை கடந்தாகணும். அந்த நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆன்மாவை நாம் சுத்தப்படுத்த முதல்ல ஏழு படிநிலைகளை நாம் கடக்க வேண்டியதாகிறது. அந்த ஏழு படிநிலைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஐம்பூதங்கள். அந்த ஐம்பூதங்களுக்கு பிறகு வரக்கூடிய சூரிய சந்திரர்கள். அப்போ ஒரு வீட்டுல பஞ்சபூத தன்மையையும் சூரிய சந்திரர்களையும் எவன் ஒருவன் வசியப்படுத்தி சமமாக பிரித்து வைத்திருக்கின்றானோ அவன் மன்னனாவான். அவன் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்திரலோக வாழ்வை பெற்றவனாகிறான் என்பதுதான் அடிப்படையான ஒரு உண்மை. இந்த ஐம்பூதம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், அந்த ஆகாயத்தில் இரு இறை ரூபமாக இருக்கக்கூடிய சூரிய சந்திரர்கள். ஏன்னா இந்த ஐந்து பூதங்களை வசப்படுத்தியவனால் மட்டும்தான் சூரிய ரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் சந்திர ரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகையையும் நம்மளால என்ன பண்ண முடியும்னா பார்த்து வாரிசுகளாக மாறி நம்மளுடைய ஆன்ம விஷயத்தை நம்மளால என்ன பண்ண முடியும், ஒளிரச் செய்ய முடியும். இந்த ஆன்மாவை ஒளிரச் செய்யறதுனால நமக்கு என்னதான் நற்பலன்கள், எதுக்கு இந்த ஜோதிடம் பார்க்கிறோம், எதுக்கு இந்த வாஸ்து பார்க்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய வீடு வாஸ்து குறையோடு இருக்கின்ற பட்சத்தில் இந்த பஞ்சபூதங்கள்ல குறைவு ஏற்படும். இந்த பஞ்சபூத தன்மையில வீட்டுல குறைவு இருக்கின்ற பொழுது உங்கள் வாழ்வில் உங்களுடைய ஆன்மா ஒளிராது. உங்க ஆன்மா எப்படி இருக்கும்? இருட்டாவே இருக்கும். இருட்டு என்பது எதை குறிக்கும்னா சனி பகவான், நீங்க செய்த வினை. வெளிச்சம் என்பது எதை குறிக்கும்னா புண்ணியத்தை சொல்லக்கூடிய சூரியன், அதாவது நீங்கள் செய்த புண்ணியம். அப்போ இருட்டில் ஒரு பொருளை தேடச் சொன்னா கட்டாயமா அந்த பொருளை நம்மளால விரைவில் தேட முடியுமா? முடியாது. அதுவே ஒரு வெளிச்சத்தில் ஒரு பொருளை எடுக்க சொன்னா அந்த பொருளை நீங்க கட்டாயம் என்ன பண்ணிடுவீங்க? எடுத்துருவீங்க. இப்போ இதுல இடைப்பட்ட வித்தியாசம் என்னன்னா, இருட்டில் ஒரு மனிதனை அலைய சொல்லும் பொழுது அவன் தேடுவான், உழைப்பான், காலதாமதமாகும், இயலாமையாகிவிடும். அதுவே வெளிச்சத்தை கொடுத்து ஒரு மனிதனை வந்து ஒரு பொருளை தேடு என்றால் அவனுக்கு நேரமும் விரைவில் அந்த பொருளை கண்டெடுத்துடுவான். வாழ்க்கையில அவன் தேடுவதும் விரைவில் கிடைத்துவிடும். அப்போ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய ஆன்மாவை நாம சுத்தமா வைத்து நம்ம என்ன பண்ணணும்? பவ்யமாக்க வேண்டும். அப்போ இந்த ஆன்ம கதிர்வீச்சை நீங்க சுத்தப்படுத்தும் பொழுது மட்டும்தான் உங்க கர்மா உங்களை விட்டு விலகுகிறது, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் விலகுகிறது. ஏன்னா இருள் இருந்தாலே அது தாமதத்தை அதிகப்படுத்தும். தாமதம்னு வந்தாலே அங்க சனி பகவான் இருக்கிறார் என்று பொருள். அப்போ இந்த ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்கு நீங்க எத்தனை படிநிலைகளை கடக்க வேண்டியது இருக்கிறது? ஐம்பூதங்களையும் சூரியர் சந்திரர்களையும் உங்களோடு வசியப்படுத்தாக வேண்டிய நிர்பந்தம். இந்த ஐம்பூதங்களும் சூரியர் சந்திரர்களும் யாரிடத்தில் வசமாக இருக்கிறது என்றால் சிவபெருமானுடைய ஆலயத்தில் வசமாகி இருக்கிறது. ஆலயம் என்றாலே அது ஆகம விதி, விதிக்கு உட்பட்டு தான் ஆலயம் இருக்கிறது. அங்கு ஒளி ஒளி குறைந்த நாம், அதாவது கர்மாம் செய்த கர்ம வினைகளை செய்த நம்மளுடைய ஒளி எப்படி இருக்குன்னா இருளாகி வாழ்வில் கிடைக்க வேண்டிய எந்த விஷயத்தையும் கிடைக்க முடியாம நம்ம எங்க போறோம்? இது இந்த இறைவன் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல ஐம்பூதமும் சூரியர் சந்திரர்களும் நிறைந்திருப்பார்கள். அங்க போயிட்டு நம்ம விஷயத்தை கேட்கும் பொழுது அது நமக்கு தெளிவா கிடைக்கும். ஜோதிடம், வாஸ்து எல்லாவற்றினுடைய விடை என்னன்னா உங்களுடைய மனதை தெளிவாக வைத்திருக்கும் பொழுதுதான் உடல் சிறப்பாக இருக்கும். இந்த ஆத்மாவுடைய கருவிகளான மணலும் மனமும் உடம்பும் கெட்டு போச்சுன்னா நீங்க வாழ்க்கையில எதையுமே என்ன பண்ண முடியாது, வெற்றி பெறவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை இங்க அடிப்படையா சொல்லி நான் அடுத்த நிலைக்கு போற விரும்புறேன். பொதுவா உங்களுடைய இருபது வருஷத்துக்கு பின்னால நீங்க யோசிச்சு பாருங்க, எத்துணை தெய்வ வழிபாடுகள், எத்துணை ஆலயங்கள், ஆலயம், நட்சத்திரம் எல்லாம் வழிபட்டும் இந்த ஐந்து பூதத்தையும் சூரிய சந்திரர்களையும் நீங்கள் வசியப்படுத்தாததுனால உங்களுக்கு எவ்வளவு விளைவுகள் ஏற்பட்டிருக்கும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஐம்பூதம் சூரிய சந்திரர்களுடைய கதிர்வீச்சு நம்ம வீட்டுல இருக்கின்ற பொழுது மட்டும்தான் நாம நினைக்கக்கூடிய வழிபாடுகள் வெற்றி பெறும். அவர்கள்தான் ராஜாதி ராஜர்களாக வெளிவருவார்கள். இந்த சூரியனும் சந்திரனும் தான் நமக்கு தெரிந்து பார்க்கக்கூடிய கிரகங்கள். அது இரண்டு கண்களாக, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், இந்த ரெண்டு கண்ணையும் மறைச்சிட்டு நாம உடம்பே நல்லா இருந்தாலும் இந்த உலகத்தில் எதையும் பார்க்க முடியாது, எதையும் அனுபவிக்கவும் முடியாது. அப்போ இந்த பஞ்சபூதம், இந்த சூரிய சந்திரர்களுடைய அனுகிரகம் ஒரு வீட்டிலும் ஒரு தனி மனிதனும் வசப்படுத்தக்கூடிய நிலையை தெரிந்தவன் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயித்தவனாகிறான். இவர்களைத்தான் நாம இந்திரன் போல வாழ்கின்றவர்கள், அதே போல ராமனை போல வாழ்கின்றவர்கள், மன்னாதி மன்னனாக வாழ்கின்றவர்கள் என்று சொல்கின்றோம். இதைத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, வாஸ்து குறை இருக்கின்ற பொழுது எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பூதம் அங்கு கெட்டு போயிருக்கும். அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அதே போல வாடகை வீடாக இருந்தாலும் சரி. முதல்ல நீங்க இருக்கக்கூடிய இருப்பிடம் இந்த பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையிலும் சூரிய சந்திரர்களுடைய ஆளுமையிலும் அனுகிரகத்தோடும் இருக்கிறதா என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த வீடு நீடித்த ஆயுளையும் தலைமுறை தலைமுறையாக புகழ் பெறக்கூடிய நிலை ஒரு ஆலயம் எப்படி பெறுகிறதோ அந்த ஆலயம் இந்த ஐந்து பூதம் சூரிய சந்திரர்களுடைய வலிமையை பெற்றதனால தான் ஆயிரம் வருஷம் நிலைத்து நிற்கிறது. அது போலதான் நம்ம வீடும். இந்த ஏழு பூதங்கள் நம்மளுடைய வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வெற்றி பெற முடியும். நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு தெளிவாக இருக்கும். நீங்க கேட்கலாம், இதெல்லாம் கோவில் கிட்ட போனா இறைவன் கிட்ட போனா தெளிவடையாதா? கட்டாயமா தெளிவடையும். இறைவன் கிட்ட போவீங்க, ரெண்டு மணி நேரம் உட்காருவீங்க, அன்றைக்கு ஒரு நாள் வரை உங்களுடைய வீடு அதற்கு தாக்கு பிடிக்கும். அடுத்த நாள் உங்களுடைய பூதம் எந்த பூதம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு இணையான பலனை நமக்கு தரும். அப்படி நம்மளுக்கு தெய்வ வழிபாடு எல்லா விதத்திலும் நம்ம வீடு சரியா இருந்து நம்ம கர்மா சரியா இருந்து தெய்வ வழிபாடு செய்தால் அது அதிர்ஷ்டத்தை கட்டாயமா ஏற்படுத்தும். நமக்கு தான் இந்த இடத்துல கர்மா ஒத்து வரல இல்லையா? கர்மா ஒத்து வராத போது நாம் இருக்கும் இடம், வீடு, உறவு, பேச்சு எல்லாமே எதிர்மறையாகத்தானே இருக்கும். அப்ப அந்த எதிர்மறை என்ற செவ்வாயை நாம நீச்சப்படுத்தி ஆகணும். அந்த செவ்வாய் நீச்சப்படுத்தி சந்திரன் என்ற சுபகாரகம் உங்கள் வீட்டில் வருகின்ற பொழுது, அமைதி நிலவுகின்ற பொழுது மட்டும்தான் உங்களால என்ன செய்ய முடியும்? பணத்தை ஈர்க்க முடியும். அப்ப அமைதி நிலவணும்னா இந்த உடலும் மனமும் சிறப்பா இருக்கணும். அப்ப உடலுக்கு நோய் வரக்கூடாது, மனதுக்கு கஷ்டம் வரக்கூடாது. இதற்கு சொல்லப்பட்டதுதான் பல வகையான பரிகாரம். இந்த பரிகாரம் எப்படி வந்து தெளிவுபடுத்தப்படுதுன்னா, நாள், நட்சத்திரம், திதி, உணவு, எந்திரம், தெய்வம், வழிபாடு, தானங்கள், தர்மங்கள், நாம் பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏற்பட்ட ஆலயங்கள், இதன் அனைத்திலும் இந்த மனம் என்பது தெளிவடைந்து ஒடுங்குகிறது.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.